இணைய வணக்க நண்பர்களே, தவத்திரு குன்றக்குடி அடிகளாரினுடைய நூற்றாண்டு காலம் இது. அவருடைய இரண்டாவது பதிவாக அவருடைய இளமை கால கல்வி அவருடைய சொந்த கிராமமான நடுத்திட்டு கிராமத்திலே இருந்தது. சிறுவர்களுக்கான குறும்புத்தனமோ விளையாட்டோ எண்ணமோ அவருக்கு இல்லை. கல்வியிலே படிப்பிலே மிகுந்த ஆர்வமுடையவராக இருந்தார். அவருடைய குடும்பம் அவருடைய அண்ணன் படிப்புக்காக சிதம்பரத்துக்கு சென்ற பொழுது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த சுவாமி விபுலானந்த அடிகள், சொல்லின் செல்வர் ராபி சேதுபிள்ளை, நாவலர் பண்டித வெங்கடசாமி நாட்டார் ஆகியோர் ஆகியோர் வீடுகளுக்கு பால் கொண்டி கொடுக்கிற பழக்கம் இவருக்கு இருந்தது. அந்த பழக்கத்தினால் இவருடைய படிப்பின் ஆர்வத்தை கண்ட அந்த தமிழ் அறிஞர்கள் இவருடைய படிப்புக்காக ஊக்கப்படுத்தினார்கள். அதிலும் குறிப்பாக ராவு ராபி சேதுபிள்ளை அவர்கள், அரங்கநாதன் அவர்கள் தினமும் ஒரு திருக்குறள் மனப்பாடம் செய்தால் அவருக்கு காலனா கொடுக்கிற பழக்கத்தை உருவாக்கி அவருடைய படிப்பின் ஆர்வத்தை தூண்டினார்கள். நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.